Tailor chithra. இப்போ ஆம்கோல் வந்து எப்படி பர்ஃபெக்டாக நம்ம மார்க் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து நாலாக மடித்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து எவ்வளோ ஹைட்டுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 15.5 இன்ச்சு வருது. சரிங்களா? பாருங்கள், 15.5 இன்ச்சு வருது. இது வந்து லைனிங் கிளாத்தில் நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ மேலேருந்து பாருங்கள், 15 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே வந்து அடித்து திருப்பறக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடுப்புலேருந்து மேலே ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோ வரைக்கும்னு பாருங்கள். அந்த ஹைட்டு பாருங்கள், இந்த ஆம்கோல்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ ஹைட்டு பார்த்தா இது வந்து 9 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? 9 இன்ச்சு. இந்த 9 இன்ச்சு வந்து அதே மாதிரி கீழேருந்து மேலே ஆம்கோல் வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ப்ளவுஸோட சுற்றளவு வந்து 42 இன்ச்சு. சரிங்களா? 42 இன்ச்சுக்கு உண்டானது தான் இப்போ மார்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாக்ஸ் போட்டு நம்ம கர்வ் போட்டுக்கலாங்க. எப்பவும் போல் நம்ம ஆம்கோல் வந்து வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி வரைஞ்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா?